நாம செஞ்ச பாவங்களோட சுமை நம்ம இதயத்தை அழுத்துற மாதிரி எப்போவாவது உணர்ந்திருக்கீங்களா? அந்த பாவச் சுமையை இறக்கி வச்சிட்டு மனசு லேசாகி புத்தம் புதுசா தூய்மையா ஃபீல் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க, போன ஒரு வருஷத்தோட பாவங்கள் எல்லாமே ஒரே ஒரு நாள்ல மன்னிக்கப்படும்னு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? நிச்சயமா வல்ல ரஹ்மான் நமக்கு அந்த பொன்னான வாய்ப்பை தர்றான். இஸ்லாமிய ஆண்டோட முதல் மாசம் அல்லாஹ்வின் மாதம்னு போற்றப்படுற இந்த muharram மாசத்துல தான் அந்த மகத்தான பரிசு நமக்காக காத்திருக்கு. இந்த வீடியோல நாம வெறும் ashura நோன்பை பத்தி மட்டும் பார்க்க போறதில்ல. அதுக்கு மேல போய் ஆதம் நபி காலத்திலிருந்து பல நபிமார்களோட வாழ்க்கையில நடந்த மன்னிப்பின் அற்புதங்களையெல்லாம் பார்த்து இந்த muharram மாசம் ஏன் பாவ மன்னிப்புக்கான மிகச் சிறந்த காலம்னு ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். இஸ்லாமிய ஆண்டின் முதல் மாதம் muharram. இது வெறும் வருஷத்தோட தொடக்கம் இல்ல, நம்ம ஆன்மீக பயணத்தோட ஒரு புதிய தொடக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்தை ஷஹ்ருல்லாஹ், அதாவது அல்லாஹ்வின் மாதம்னு சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்க. ரமலானுக்கு அப்புறம் நோன்பு வைக்கிறதுக்கு மிகச் சிறந்த மாதம் muharram மாசம்தான் அப்படின்னு நபிமொழி நமக்கு வழிகாட்டுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பன்னிரண்டு மாதங்கள்ல ஒரே ஒரு மாதத்தை மட்டும் அல்லாஹ் தனக்குரியதுன்னு சொல்றான்னா அதோட புனிதம் எவ்வளவு பெரியதா இருக்கும்? அதுல பொதிஞ்சிருக்கிற கருணை எவ்வளவு மகத்தானதா இருக்கும்? இது சாதாரண விஷயமே இல்ல. இந்த மாதத்துல நாம் செய்யற ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் கேட்கிற ஒவ்வொரு துஆவுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு. இந்த மாதத்துல அல்லாஹ் தன் அடியார்கள் மேல ரொம்பவே கருணை காட்டுறான்னு தான் இது நமக்கு உணர்த்துது. quran ல சொல்லப்பட்ட புனிதமான நாலு மாதங்கள்ல இதுவும் ஒண்ணு. அந்த மாதங்கள்ல நமக்கு நாமே தீங்கிழைக்க வேண்டாம்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான். அதாவது பாவங்கள்ல இருந்து விலகி இருக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம்னு இது இன்னும் நல்லா புரிய வைக்குது. இந்த மாதத்தை நாம எப்படி பார்க்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். இது காலண்டர்ல மாறக்கூடிய ஒரு தேதி கிடையாது. இது நம்ம பாவங்களை அழிச்சு நம்ம ஆன்மாவை தூய்மைப்படுத்தி அல்லாஹ் கிட்ட இன்னும் நெருக்கமா போறதுக்கான ஒரு இறைமறை அழைப்பு. muharram மாதத்தோட சிறப்பு, குறிப்பா அதோட பத்தாவது நாளான ashura நாளோட சிறப்பு எங்க இருக்குன்னா, அது பல நபிமார்களோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்புமுனையா அமைஞ்சதுல தான் இருக்கு.
இது வெறும் கொண்டாட்டத்துக்கான நாள் இல்ல. இது அல்லாஹ்வின் கருணையும் பாதுகாப்பும் மன்னிப்பும் வெளிப்பட்ட அற்புதங்களோட வரலாறு. வாங்க, கொஞ்சம் காலத்துல பின்னோக்கி போய் அந்த நிகழ்வுகளை நம்ம இதயத்துல உணர்ந்து பார்ப்போம். முதல்ல நம்ம மனித குலத்தோட தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்ப்போம். அவங்க இறைவனோட கட்டளையை அறியாம மீறினப்போ சொர்க்கத்துல இருந்து வெளியேற்றப்பட்டாங்க. ஆனா அவங்க தன்னோட தவறை உணர்ந்து மனப்பூர்வமா வருந்தி கண்ணீரோட அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் அவங்களோட அந்த உண்மையான பாவ மன்னிப்பை ஏத்துக்கிட்டு அவங்களை மன்னித்த நாள் இந்த ஆஷூரா நாள்தான் அப்படின்னு வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. மனிதனோட முதல் தவறுக்கு அல்லாஹ்வின் முதல் மன்னிப்பு கிடைச்ச ஒரு மகத்தான நாள் இது. இது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம். நம்ம தவறு எவ்வளவு பெருசா இருந்தாலும் உண்மையா மனசு வருந்தி கேட்டா அல்லாஹ்வின் மன்னிப்போட கதவுகள் எப்போதுமே திறந்திருக்கும். அடுத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கைய சிந்திப்போம். கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் அவங்க தன் சமூகத்தை ஓரிரை கொள்கை பக்கம் அழைச்சாங்க. ஆனா கொஞ்ச பேரைத் தவிர யாரும் ஏத்துக்கல. கடைசியில அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு வந்துச்சு. அந்த பிரளயத்திலிருந்து நூஹ் நபியையும் ஈமான் கொண்டவங்களையும் ஒரு கப்பல் மூலமா அல்லாஹ் காப்பாத்தினான். பல மாதங்களுக்குப் பிறகு அந்த கப்பல் ஜூதி மலையின் மேல பத்திரமா நின்னது இதே ஆஷூரா நாளில்தான். இது அழிவிலிருந்து கிடைச்ச ஒரு பாதுகாப்பு, அல்லாஹ்வின் கருணையோட வெளிப்பாடு. நெருப்பின் நாயகன் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைச்சு பாருங்க. ஒரே இறைவனை வணங்கணும்னு சொன்னதுக்காக அந்த நேரத்தில் மன்னனால ஒரு பெரிய நெருப்புக் குண்டத்துல தூக்கி வீசப்பட்டாங்க. ஆனா அல்லாஹ், நெருப்பே, இப்ராஹீம் மீது நீ குளிர்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் ஆகிவிடு கட்டளையிட்டான். அந்த நெருப்பு அவங்களைத் தொடக்கூட இல்ல. இந்த மாபெரும் அற்புதம் நடந்ததும் ஒரு ஆஷூரா நாளில்தான்னு சில வரலாற்றுப் பதிவுகள் சொல்லுது. இது அல்லாஹ்வின் பாதுகாப்புக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். மீனின் வயிற்றிலிருந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்ப்போம். அல்லாஹ்வின் கட்டளையை விட்டுட்டு போனதால அவங்க ஒரு மீனோட வயித்துல மாட்டிக்கிட்டாங்க. அந்த இருட்டுக்குள்ள இருந்து லா இலாஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன், இறைவா, உன்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை, நீ தூய்மையானவன், நான் அநீதி இழைத்து விட்டேன் அப்படின்னு மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்களோட அந்த பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏத்து அல்லாஹ் அவங்களை கரை சேர்த்ததும் இந்த புனிதமான நாளில்தான். இது நாம எந்தச் சூழல்ல இருந்தாலும் நம்பிக்கையை இழக்காம அல்லாஹ் கிட்ட கையேந்தினா விடுதலை நிச்சயம்ங்கிறதுக்கு ஒரு பெரிய சாட்சி.
கடைசியா இந்த நாளோட மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வுக்கு வருவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சம்பவம். நான் தான் கடவுள்னு ஆணவத்தோட அலைஞ்ச ஃபிரவ்னோட கொடூரப் பிடியிலிருந்து மூசா நபியையும் பனு இஸ்ரவேல் மக்களையும் அல்லாஹ் காப்பாத்துன நாள் இது. ஃபிரவுன் தன்னோட படையோட அவங்களை பின்தொடர்ந்து வந்தப்போ முன்னாடி செங்கடல் தடையா நின்னுச்சு. அந்த இக்கட்டான நேரத்துல அல்லாஹ்வின் கட்டளைப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னோட கைத்தடியால கடல்ல அடிச்சதும் கடல் இரண்டா பிளந்து அவங்களுக்கு வழி கொடுத்துச்சு. அவங்க அதை கடந்து போனதும் பின்தொடர்ந்து வந்த ஃப்ரவ்னும் அவனோட படையும் அதே கடல்ல மூழ்கடிக்கப்பட்டாங்க. இந்த நிகழ்வு உண்மைக்கு கிடைச்ச வெற்றி, பொய்மையோட அழிவு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் விடுதலை. இந்த மகத்தான வெற்றிக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ற விதமாத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஆஷூரா நாள்ல நோன்பு நோற்றார்கள். இந்த எல்லா சம்பவங்களும் நமக்கு ஒரே ஒரு செய்தியைத்தான் சொல்லுது. muharram மாதம், குறிப்பா ஆஷூரா நாள், அல்லாஹ்வின் கருணை, பாதுகாப்பு, மன்னிப்பு, இது எல்லாத்தோடவும் ஒரு அடையாளச் சின்னம். இந்த நோன்போட சிறப்பு என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஆஷூரா நோன்பு பத்தி கேட்டப்போ அது அதுக்கு முந்தைய ஒரு வருஷத்தோட பாவங்களுக்கு பரிகாரமா அமையும்னு சொன்னாங்க. Subhanallah. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு நாள் நோன்பு போன ஒரு வருஷம், அதாவது முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களோட சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் மன்னிக்குதுன்னா அல்லாஹ்வின் கருணை எவ்வளவு பெரியது. அதோட யூதர்களுக்கு மாறு செய்யற விதமா muharram மாதத்தோட பத்தாவது நாளோட சேர்த்து ஒன்பதாவது நாளையும் தாசுவா நோன்பு நோக்கிறது சுன்னத்தாகும். அடுத்த வருஷம் நான் உயிரோட இருந்தா ஒன்பதாவது நாளையும் சேர்த்து நோன்பு நோற்பேன் நு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த நோன்பு வெறும் பசியோடவும் தாகத்தோடவும் இருக்கிறது மட்டும் இல்ல, இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றிக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்றது. இது நபிமார்களோட தியாகங்களை நினைச்சு பார்க்கிறது. எல்லாத்துக்கும் மேல இது அல்லாஹ்வின் மன்னிப்பை நம்பிக்கையோட எதிர்பார்த்து அவன்கிட்ட நம்மளை முழுசா ஒப்படைக்கிறது. ஆஷூரா நோன்பு பாவ மன்னிப்புக்கு ஒரு நேரடியான வழி. ஆனா அது மட்டுமில்லாம இந்த muharram மாசம் முழுக்க அல்லாஹ்வின் கருணையை நாம பெறுறதுக்கு பல வழிகள் இருக்கு. இந்த மாதம் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுற மாதம். நபிமார்கள் தங்களோட கஷ்டமான நேரங்கள்ல துவா செஞ்சுதான் வெற்றி கண்டாங்க.
நாமும் நம்ம தேவைகளுக்காக, குறிப்பா நம்ம பாவ மன்னிப்புக்காக அதிகமா அல்லாஹ் கிட்ட கையேந்தணும். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு நாளைக்கு நூறு தடவை பாவ மன்னிப்பு கேட்டாங்கன்னா, பாவிகளான நாம எவ்வளவு அதிகமா கேட்கணும். நாம செஞ்ச பாவங்களை நினைச்சு வருந்தி இனிமே அதை செய்யவே மாட்டேன்னு உறுதியெடுத்து அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கிறதுதான் உண்மையான பாவ மன்னிப்பு. அல்லாஹ் சொல்றான், என் அடியார்களே, நீங்கள் உங்களுக்கு வரம்பு மீறி தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். இந்த வசனம் நம்ம மனசுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலை தருது. தர்மம் பாவங்களை அழிக்கும். ஆஷூரா நாள்ல தன்னோட குடும்பத்துக்கு தாராளமா செலவு செய்றவங்களுக்கு அல்லாஹ் அந்த வருஷம் முழுக்க பரக்கத் செய்வான்னு நபிமொழிகள் சொல்லுது. ஏழைகளுக்கும் தேவையுள்ளவங்களுக்கும் உதவுறது மூலமா அல்லாஹ்வின் அன்பை நாம சம்பாதிக்கலாம். நாம அல்லாஹ்வின் மன்னிப்பை எதிர்பார்க்கிறோம்னா நாமளும் மத்தவங்களை மன்னிக்க பழகிக்கணும். யார் அடுத்தவங்களோட தப்பை மன்னிக்கிறாங்களோ அவங்களோட தப்பை அல்லாஹ் மன்னிக்கிறான். கடமையான தொழுகைக்குப் பிறகு சிறந்த தொழுகை இரவு தொழுகைதான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த புனிதமான மாதத்தோட இரவுகள்ல எழுந்து இரவு தொழுது அல்லாஹ்வோட தனிமையில பேசி நம்ம பாவங்களைச் சொல்லி அழுது மன்னிப்பு கேட்கிறது நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்துற ஒரு அற்புதமான வழி. சகோதர சகோதரிகளே, muharram மாதம்ங்கிறது ஒரு வரலாற்றுப் பெட்டகம். அதுக்குள்ள நபிமார்களோட தியாகங்கள், அல்லாஹ்வின் அற்புதங்கள், உண்மைக்கு கிடைச்ச வெற்றிகள் எல்லாத்துக்கும் மேல எல்லையில்லாத இறைக்கருணையும் மன்னிப்பும் நிறைஞ்சிருக்கு. நம்ம பாவங்கள் ஒரு மலை மாதிரி குவிஞ்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ்வின் கருணை வானத்தை விட பெருசு. இந்த muharram அந்த கருணைக் கடல்ல மூழ்கி நம்ம பாவக் கரைகளை கழுவி ஒரு தூய்மையான ஆன்மாவோட வெளியே வர்றதுக்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நழுவ விட்டுடாதீங்க. இந்த மாசத்தோட ஒவ்வொரு நொடியையும் அல்லாஹ்வின் நினைவிலும் அவன்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறதுலையும் செலவிடுங்க. குறிப்பா ஆஷூரா நோன்பை நோற்று கடந்த வருட பாவங்கள்ல இருந்து விடுதலை பெறுங்க. நிச்சயமா அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்டு தன் பக்கம் திரும்புறவங்களை நேசிக்கிறான். அவன் ரொம்பவே மன்னிக்கிறவன், நிகரற்ற கருணையாளன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ்வின் இந்த கருணையை எல்லோருக்கும் நினைவூட்டுவோம். இது மாதிரி இன்னும் பல பயனுள்ள இஸ்லாமிய வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். அல்லாஹ் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து அவனது திருப்பொருத்தத்தை அடைந்த மக்களாக நம்மை ஆக்குவானாக. ஆமீன்.